30-40 இயர்ஸில் இருக்க பெண்கள் வந்து நிறைய பேர் கை கால் வலிக்குது, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் டயட் ஃபாலோ பண்ணி இதை கரெக்ட் பண்ணிக்க முடியுமா?
கட்டாயமா. ஏன்னா இதுக்கான காமன் காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி தான், சத்து பற்றாக்குறை. அதில் நம்ம நிச்சயமாக இது டயட்டில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும், டயட்டில் தான் சரி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஹை ப்ரோட்டீன் டயட் வேணும். ஸோ அடிக்குவேட்டாக நான்வெஜ் எடுத்துக்கிறவங்க நான்வெஜ் எடுத்துக்கலாம், இல்லை வெஜிடபிள் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் நிறையா எடுத்துக்கணும். Vitamin D rich, calcium rich diet இருக்கணும். விட்டமின் டி பார்த்தீங்கன்னா டயட்டோட முக்கியமாக சன்லைட்டில் தான் நிறையா நம்ம உருவாகும். ஸ்கின்ல விட்டமின் சன்லைட் படும்போது விட்டமின் டி தன்னால் உருவாயிடும். அதனால் ஒரு நாளைக்கு half an hour to 45 minutes எல்லோரும் நடக்க ட்ரை பண்ணணும், சன்லைட் படுற மாதிரி. அது போக கால்சியம் ரிச் டயட்டு, பால் நிறையா எடுத்துக்கணும், முட்டை எடுத்துக்கணும், நட்ஸ் எடுத்துக்கோங்க, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி வால்நட் நிறையா நட்ஸ் எடுத்துக்கணும். அப்புறம் பச்சை காய்கறிகள், முருங்கைக்கீரை, பெரண்டை, உளுந்து, இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட் அடிக்குவேட்டாக எடுத்துக்கிட்டாலே இந்த பிரச்சனை சரியாயிடும்.
ஓகே.